அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது ஏப்ரல் மாதத்தின் 11ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி உத்தர விழாவானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக வந்து இருக்குதுங்க. மேலும் முருகப்பெருமானுக்கு திருமணம் நடந்த நாள் அப்படின்னு வந்து இந்த பங்குனி உத்திரத்தை வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த பங்குனி உத்திரத்தை கல்யாண விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவபெருமான் பார்வதிக்காகட்டும் மகாவிஷ்ணு லக்ஷ்மி தாயாருக்காகட்டும் இந்த நாளில் தான் வந்து திருமணம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரதேவனுக்கும் வந்து இந்த நாளில் தான் திருமணம் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் நம்ம இப்போ நிறைய தெய்வங்களை வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதில் பெரும்பான்மையான தெய்வங்களுக்கு இந்த நாளில் தான் வந்து திருமணம் நடந்ததாக வந்து சொல்லுவாங்க. இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கிறதுனால தான் நீண்ட நாட்களாக திருமணம் தடையாயிட்டே போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட பாடலை மட்டும் 6 முறை நாளைய நாளில் பாடுங்க என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. அதே போல் குழந்தை வரமே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாள் ஆகுது, ஏங்கி தவிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு தனி ஒரு பாட்டு நான் தனித்தனி பதிவுகளில் வந்து கொடுத்துருக்குறேங்க. அது நாளைய நாளில் நீங்கள் பாடுவதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் யாவுமே தீரும், உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போடுவோம் இல்லையா, அதுவும் வந்து இன்றைக்கி நான் மதியமே வந்து அப்லோடு பண்ணிட்டேங்க. அதன்படி நீங்கள் வந்துட்டு நாளைக்கு குளியல் முறையை எடுத்துக்கும் போது உங்களை பிடித்திருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கும், தரித்திர நிலை அப்படிங்கிறது நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அதே வீடியோலேயே பசுமாட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து தானமாக கொடுங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் சொன்னபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி தாயாரானவங்க நீங்களே அவங்கள விட்டு போங்கன்னு சொன்னால் கூட போக மாட்டாங்க, உங்கள் கூடவே தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பங்குனி ஊத்துற நாளில் ஒரு குறிப்பிட்ட இலையில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து தீபம் ஏற்றுங்க, கேட்டதுக்கு மேலேயே வரம் கிடைக்கும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள், அது பார்த்திங்கன்னா 3 விதமான பரிகாரங்கள் செய்யறதுக்கும் யூஸ் ஆகும். அந்த பொருளை வந்து நாளைக்கு நீங்கள் வாங்கி இந்த 3 விதமான பரிகாரங்களையும் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா படிப்பாங்க, வாஸ்து தோஷம் வந்து நீங்கும், மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருந்தேன். இப்படி ஏகப்பட்ட வீடியோக்கள் பங்குனி ஊத்துறதுக்காக நம்மளுடைய சேனலில் சிறப்பான பதிவுகளாக வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கெல்லாம் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் உங்களுக்கு எது தேவையோ எது செய்வதற்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நாளை நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவும் விசேஷமான நாளாகவும் இருக்கிறதுனால நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு சில பொருட்கள் வந்து சொல்கிறேன். அதில் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னாவே போதும். மேலும் அந்த பொருட்களை நீங்கள் நம்ம வீட்டுக்குன்னு வாங்கும்போது நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு கடையில் அக்கௌண்ட் வச்சு வாங்குறீங்க, அவங்கக்கிட்ட அப்புறமா தான் பணம் கொடுப்பீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரியெல்லாம் வாங்காமல் நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நான் சொல்கிறதுல நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு வாங்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடனாக வந்து வாங்கக்கூடாது. அதே போல் அந்த பொருள் ஏற்கனவே நம்மளுடைய வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு மாற்றாக நான் சொல்லக்கூடிய வேறு ஒரு பொருளை நீங்கள் வாங்குங்க. நாளை இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ இந்த பொருட்களை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வச்சாலும் சரி, வீட்டில் வச்சாலும் சரி, அபரிமிதமான செல்வ செழிப்பு ஏற்படும், கோடீஸ்வர யோகம் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். சரி, அதில் முதலாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்குரிய கல்லுப்பு தான் நம்ம முதல் பொருளாக வந்து வாங்கணும். ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை நாள்னாவே கல்லுப்பு வந்து வாங்கிடுவாங்க, ஒரு சிலர் வந்து வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி வாங்கும் பழக்கம் இல்லைன்னா கூட நாளைய நாளில் அவசியம் வந்து நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்குங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் குங்குமம். இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் நம்ம தனித்தனியாக வந்து பிரிக்கக்கூடாது. மஞ்சள் குங்குமம் அப்படின்ட்டுலாம் வந்துட்டு நம்ம சொல்லக்கூடாது. மஞ்சள் குங்குமம்னா மொத்தமாக இது ஒரு 10 ரூபாய்க்கு அது ஒரு 10 ரூபாய்க்கு அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் திருமணம் ஆகாமல் பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தாலி சரடு வாங்கி வைக்கிறது சிறப்பு. இப்படி வாங்கி வைப்பதன் மூலமாக சீக்கிரமாகவே அவங்களுக்கு திருமணம் வந்து கைகூடும். அடுத்து நம்ம வாங்கி வைக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது விபூதி. விபூதி வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் விபூதி வாங்குங்க. விபூதி கூடவே சேர்த்து நீங்கள் சந்தனம் வந்து வாங்குங்க. ஏன்னா சந்தன பிரியர்னு முருகருக்கு வந்து ஒரு பெயர் உண்டு. ஏன்னா சந்தன காப்பு வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் பவுடராகவோ இல்லை வெள்ளை சந்தனமோ ஏதாவது ஒன்று அதையும் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து துவரம்பருப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துவரம்பருப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை தான் முருகப்பெருமான். அதனால் இந்த நாளில் நம்ம துவரம்பருப்பு வாங்குறது நல்லது. மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை வந்துட்டு நீங்கள் வாங்குங்க. அடுத்தது முடிஞ்சால் பச்சரிசியும் நீங்கள் வாங்குறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். சும்மா ஒரு 1/4 கேஜி அரை கேஜி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு உரிய சுக்கு தான். இந்த சுக்கு அப்படிங்கிறது உலர்ந்த இஞ்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு வந்து முருகப்பெருமானோட ரிலேட் பண்ணி இதை வந்து சொல்லுவாங்க. அந்த சுக்கு வந்து உங்கள் வீட்டில் இது வரைக்கும் இல்லை அப்படின்னா கூட நாளைய நாளில் நீங்கள் அதை வாங்கிறது சிறப்பு. அப்படி கடையில் வந்துட்டு சுக்கு வந்து உங்களுக்கு முழுசாக கிடைக்கலங்கும் போது பவுடராவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது சிறப்பு. அடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் ஒரு சின்ன டப்பாவாவது நீங்கள் பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. இல்லை உங்களுக்கே வந்து பஞ்சாமிர்தம் செய்ய தெரியும் அப்படின்னா நீங்களே வந்து வீட்டில் உங்கள் கையால் செஞ்சு பூஜை அறையில் சமர்ப்பணம் பண்ணுறது இன்னும் அதீத பலனை வந்துட்டு கொடுக்கும். அடுத்து நம்ம வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அதை வந்துட்டு நீங்கள் வாங்குறதும் சிறப்பு. நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு மற்றும் வேலுக்கு அபிஷேகம் செய்வதற்கும் சந்தனம் போட்டு இடுவதற்கும் இந்த பன்னீர் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் இத்தனை பொருட்கள் சொல்லியிருக்கிறேன், அத்தனையும் நீங்கள் வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இதில் உங்களுக்கு எது வந்து முடியுமோ அதை நீங்கள் ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அடுத்தது நாளைக்கு காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 முறை வந்து சொல்லுங்கள். அற்புதமான மந்திர வார்த்தை முருகப்பெருமானுக்கு உகந்தது. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல்னு நிறைய வந்துட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து படிப்பதற்கு உங்களுக்கு டைம் இல்லை, நேரம் கிடைக்காது, எங்களுக்கு படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினச்சா கூட நாளைய நாளில் நீங்கள் இதை மட்டுமாவது சொல்லுங்கள். இந்த அற்புதமான மந்திர வார்த்தை 6 முறை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு வந்துட்டு நான் 2 வார்த்தைகள் வந்து சொல்லித்தரேன். 2ல் உங்களுக்கு எதை சொல்ல முடியுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள். அதில் முதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. இதை வந்துட்டு நீங்கள் 6 முறை வந்து சொல்கிறது சிறப்பு. இதை தாண்டி இன்னொரு சிறப்பான ஒரு வார்த்தை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிதான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. இதுதான். இந்த ஓம் முருகான்னு சொல்லும்போதே முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீட்டையும் நாம் தரிசித்த பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய எத்தனை பதிகங்கள் இருக்குதோ அதை எல்லாம் படித்த ஒரு பலனையே கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே இந்த ஒரு மந்திர வார்த்தைங்கிறது எளிதாகவே வந்துட்டு வாயிலையும் நுழையும். அதனால் காலையில் எழுந்த உடனேயுமே நீங்கள் மனதுக்குள்ளே முருகப்பெருமானை நினச்சிட்டு இந்த ஓம் முருகாங்கிற வார்த்தையை நீங்கள் ஒரு 6 முறை மட்டுமாவது சொல்லிவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தொடங்குங்க. மேலும் இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குற சகோதர சகோதரிகள் கூட இந்த நாளில் 6 முறை எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ மறக்காமல் வந்துட்டு சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.